ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி லைவில் வந்து இட்லி வந்து நீங்கள் ரேஷன் அரிசி போடுறீங்க, ஆனால் பளிச்சுன்னு வெள்ளையாக இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது இட்லி எப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக இந்த வீடியோங்க. இப்போ ஒரு கிலோ வந்து இட்லி அரிசி, கடையில் வாங்கின இட்லி அரிசி நான் ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது போடுறது ரேஷன் அரிசி, ரேஷனில் போட்ட புழுங்கல் அரிசிங்க இது. இதில் ரெண்டு கிலோ எடுத்துக்கிட்டேன். இப்போ ரேஷன் பச்சரிசி நல்லா முறத்தில் போட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அது வந்து அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த படி வந்து சின்ன படின்னு சொல்லுவோம். சிலருக்கு படி கணக்கு தெரியும், சிலருக்கு கிலோ கணக்கில் சொன்னால் தான் தெரியும். அதனால் கிலோ கணக்குலேயே நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ மூணு படி போட்டுட்டு அரை படி போட்டோம் இல்லைங்களா, அது மூணு கிலோ கணக்கு. இப்போ உளுந்து வந்து நான் வச்சுருக்க இந்த உழக்கு வந்து கால் கிலோங்க. மறுபடியும் ஐம்பது கிராம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ முந்நூறு கிராம் உளுந்து போட்டிருக்கேன். ஒரு கிலோவுக்கு நூறு, மூணு கிலோவுக்கு முந்நூறு கிராம் உளுந்து, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா அதுவும் ஊற வச்சுக்கணும். அரிசியை வந்து நல்லா தேய்ச்சி கழுவுங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கழுவுனீங்க அப்படின்னா தான் அரிசி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. ரேஷன் அரிசி எப்போவுமே அழுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் டைம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு திரும்ப இந்த அளவுக்கு நம்ம நல்லா தேய்ச்சி கழுவுனோன்னா அரிசி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம ஊற வைக்கும் போதே நாலுலேருந்து மூணு வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவிட்டு நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா இட்லி வந்து வெள்ளையாக சூப்பராகவே வரும். ஒரு சில டைமில் மட்டும்தான் ரேஷன் கடைகளில் நம்மளுக்கு ரொம்ப அரிசி வந்து வீணாக போன மாதிரி இருக்குங்க, ரொம்ப பழசாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் வந்து அதை தவிர்த்திடலாம். நிறையா டைம் வந்து இப்போலாம் அரிசி ரொம்பவே நல்லா தான் போடுறாங்க. இட்லிக்கு வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாங்க, அந்தளவுக்கு நல்லா தான் இருக்குது. இட்லிக்கு நான் போடும்போது எப்போவுமே ரெண்டு மடங்கு ரேஷன் அரிசி, ஒரு மடங்கு நல்ல அரிசி போட்டு ஊற வச்சு தாங்க இட்லி சுடுறோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கழுவியாச்சு. மறுபடியும் தண்ணி பிடிச்சிட்டு உப்பு வந்து கொஞ்சமான அளவு போட்டு ஊற வச்சுருங்க. இது மறுபடியும் நம்ம அரைக்கும் போது நல்லா ஊறிடும் இல்லையா, அப்போ ஒன் டைம் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா மாவு வந்து வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ உளு உளுந்தும் நல்லா கழுவிட்டு அதுவும் வந்து ஊற வச்சுக்கிறேன். நான் வந்து தோல் உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், ஆறு மணி நேரம் வரைக்கும் நல்லாவே ஊறி வந்துடுச்சு உளுந்தும் நம்மளுக்கு அரிசியும். இப்போ ஆறு மணி நேரம் கழித்து நான் வந்து உளுந்து ஆட்டி எடுத்துக்கிறேன். உளுந்து இந்த அளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி வரணுங்க. நீங்கள் அதை உளுந்தை போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு போய் உக்காந்துட்டிங்க அப்படின்னா உளுந்து வந்து தண்ணியாகிடும். இந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி மாவு வந்து பொங்கி வராது. இந்த மாதிரி நல்லா வரணும். தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து அரைக்கணும். இட்லிக்கு அரைக்கும் போது கூட நம்ம பக்கத்தில் இருந்து பார்த்து அரைச்சா மட்டும்தாங்க இட்லி கூட நம்மளுக்கு சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். நம்ம மான கிரைண்டரில் போட்டு நம்ம இப்போ செல்லு எடுத்து வச்சுட்டு உட்காந்துருந்தோம்னா மாவு வந்து நல்லபடியாக அரைஞ்சி வராது. இப்போ அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா வந்து ரவை பதத்தில் இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து வழிச்சிடணுங்க. ரொம்ப வந்து மைய விட்டு வழிச்சிங்க அப்படின்னா நம்ம இட்லி ஊற்றும் போது இட்லி வந்து ரொம்ப குழகுழப்பு தன்மையோடு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் குறை குறைப்பாகவே வழித்து எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ரேஷன் அரிசி ஊற வச்சு நீங்கள் ஆட்டி பாருங்கள், இட்லி வந்து வெள்ளையாகவும் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.